குட்டீஸ், நம்ம இந்த வீடியோவில் குறில் நெடில் சொற்களை பார்க்கலாம். எப்படி எழுதணும்னு பார்க்கலாம். ஓகேங்களா? அ அப்படின்னு வந்துச்சுன்னா குறில்ல, நெடில்ல ஆ அப்படின்னு எழுதணும். சொல்லுங்க. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஒ, ஓ அப்படி வரும். ஓகேங்களா? இப்போ பாருங்க. பனை அப்படிங்கிறது பானை, முட்டை மூட்டை, நிலம் நீலம், பல் பால், நரை நாரை, கல் கால், சதம் சாதம், குடை கூடை, குண்டு கூண்டு. இன்னும் சொற்களை பார்க்கலாம். கரம் காரம், படம் பாடம், மடம் மாடம், சதம் சாதம், மதம் மாதம், மனம் மானம், பதம் பாதம். ஓகேங்களா? இந்த மாதிரி இன்னும் நிறைய வார்த்தைகள் தமிழில் இருக்கு. ஓகேங்களா? சரியா குட்டீஸ், இதை நீங்கள் சொல்லி பார்த்து அப்புறம் எழுதுங்க. ஓகேவா? புரியுதா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க. Thank you குட்டீஸ்.